பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம் வணக்கம் இன்றைக்கி நம்ம மத்தியில் புரோஸ் வேர்ட்ஸ் யூடியூப் நிறுவனரும் அன்பு தம்பி ப்ரோஸ்கார் நம்ம மத்தியில் வந்திருக்காங்க வணக்கம் தான் வணக்கம் நம்ம நிறைய விஷயங்களை வந்து நான் ஒரு ஆளாகவே இருந்து நிறைய பேசிக்கிட்டே போர் அடிச்சிருச்சு அதனால் இப்போ ஒரு விஷயத்தை பேசணும் அப்படின்னா சில தேடுதல்களை நம்ம வந்து உள்ளடக்கி நம்ம என்ன பண்ணுறோம்னா அப்படி ஒவ்வொரு சாப்டராக வந்து நாங்கள் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கோம் அந்த வழியில் நாங்கள் ஒரு சில ஒரு நாட்களாகவே ஒரு சில விஷயத்தை குறித்து சிந்திச்சுக்கிட்டே இருந்தோம் என்னென்னா இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த பிஎல்எஃப் வறுமை ஒழிப்பு சங்கம் மகளிர் சுய குழுக்கள் இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ அவ்வப்போது அந்தந்த மாவு மாவட்ட ஆட்சியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி சுயஉதவி குழுக்களுக்கு வந்து இவ்வளவு கடன் கொடுத்தாரு இவ்வளவு கோடிகள் இவ்வளோ கோடிகள் கடன் கொடுத்தாரு இவங்களை ஊக்குவிக்கிறோம் இப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கலெக்டர் வரும்போது அந்த குழுக்களை கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க அப்படின்னா அதை ப்ரொமுக் அதாவது என்ன சொல்கிறோன்னா அது மேலும் வளர்ச்சி அடைவதற்கு பண்றாங்க அந்த திட்டத்தை விரிவுபடுத்துறாங்க சரி இது கிராம லெவலில் இயங்கக்கூடிய இந்த சுய உதவிக்குழுக்கள் வறுமை ஒழிப்பு சங்கங்கள் இதை குறித்ததான ஒரு முழு தகவலும் இன்றைக்கி மக்கள் மத்தியில் அவேர்னஸ் இருக்கா ஆனால் பெண்களுக்கு மேக்ஸிமம் கிராமப்புறத்தில் தெரிஞ்சிடும் ஏன்னா அவங்க அதில் இருப்பாங்க அதனால் அதில் என்ன நடைமுறைன்னா ஒரே ஒரு நடைமுறை மட்டும் பயன்படுத்தியிருக்காங்க என்னென்னா லோன் வாங்குறது அதை வட்டிக்கு விடுறது இது இதை மட்டும்தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க பட் ஆனால் அந்த பிஎல் என்ன அந்த விபிஆர்ச்சின்னா என்ன இது எதோட கட்டுப்பாட்டு கீழே வருது அதோடய ரூல் ரெகுலேஷன்லாம் என்ன அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம் அதை நான் வந்து தம்பிக்கிட்ட கேள்வியாக கேட்பேன் அவர் தான் இன்றைக்கி பதில் சொல்ல போகிறார் இடையில வந்து நம்ம கேள்வியை கேட்குற மாதிரி மட்டும்தான் நம்ம வேலை பதில் சொல்கிறது அவரோட வேலை ஏன்னா அவர் தான் படிச்சு நிற்க நீ முழுசாக வந்து இதை பற்றின விஷயங்கள்லாம் நீ கத்த நீ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பேசுவோம் அப்படின்னு அதனால் சில நாட்களாகவே ஒரு பல தேடுதலின் அடிப்படையில் இப்போ நிறைய அப்டேட்டோடு வந்து இருக்கிறாரு இந்த பியர்லை பற்றி இந்த விபிஆர்சி பற்றி அதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மகளிர் சீ குழுன்னு சொல்கிறாங்க வறுமை ஒழிப்பு சங்கம்னு சொல்கிறாங்க இதில் எத்தனை தான் இருக்குது எது எதுக்கு கீழே வருது எது எதுக்கு மேலே வருது இதுக்கு எப்படி பண்டு ஒதுக்குறாங்க இதை கொஞ்சம் ஓவரில் சொன்னீங்கன்னா அதுலேருந்து வரக்கூடிய கேள்வியில் நான் அதில் கேட்டுறேன் இது இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய நம்ம நம்ம நம்மக்கிட்ட இருக்க ஒரு தவறு என்னென்னா கடன் வாங்குறாங்க கடன் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்ம சொல்றதே தவறு தவறு இது வந்து தொழில் கடன் கொடுக்குறாங்க தொழில் கடன் வாங்குறாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லி பழகணும் லோன் சொல்லக்கூடாது தொழில் கடன் தொழில் கடன் தொழில் பிஸ்னஸ் லோன் சரி அப்படின்னு அந்த தவறுனால தான் இவங்க வந்து வட்டி கூடுறதுக்குள்ளேயே போறாங்க சரி ஏன்னா தொழில் பண்ணுவதற்காக மட்டுமே இந்த கடன்களை வந்து அவங்க ஒதுக்குறாங்க தொழில் ஒருத்தருத்த மேம்படுத்துவதற்காக தொழில் செய்ய வேண்டிய அவசியமாக இருக்குது இந்த கடனை எதுக்கு கவர்மெண்ட் கொடுக்கணும்னு ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னா கந்து வட்டியை ஒழிக்கணும் ஃபஸ்ட்டு கந்து வட்டினால் நிறையா தற்கொலைகள் இருந்துச்சு இப்போ குறைஞ்சிருக்கு அது உண்மை தான் ஏன்னா கந்து வட்டினால் நிறையா தற்கொலைகள் இருந்துச்சு அந்த தற்கொலைகளை குறைக்கணும் கந்து வட்டியை குறைக்கணும் அதுக்கு வந்து கவர்மெண்டே லோன் கொடுக்கணும் கவர்மெண்ட் அப்படின்னா சும்மா கொடுத்துச்சுன்னா எல்லாரும் வந்து வாங்குவாங்க அப்போ என்னென்னா அவங்க எப்படின்னா தொழில் பண்ணணும் பெண்கள் எல்லாருமே மகளிர்கள் எல்லாருமே தொழில் பண்ணணும் அப்போ தொழில் பண்ணணும்னா அவங்களுக்கு தொழில் தெரியணும் ஏதாச்சும் ஒரு தொழில் தெரியணும் அப்போ அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும் பயிற்சி வைக்க இதுக்கு என்னென்னா அந்த வறுமையை ஒழிச்சு இந்த கந்து வட்டியை ஒழிச்சு இவங்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து இவங்களுக்கு வந்து இந்த பயிற்சி கொடுத்தக்கப்புறம் தொழில் தொடங்குறதுக்கு கடன் உதவி பண்ணுறது தான் இதோடைய மெயினாக ஒரு வளர்ச்சி பாதைக்கு நேரம் நகர்த்துவதற்கான திட்டம் ஆமாம் ஏன்னா நம்ம கிராம பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கிராம பகுதிகளில் தொழில் நிறுவனங்களுக்கு அடிப்படை வசதிகளும் கம்மி ஃபேக்ட்ரி கிடையாது எந்த தொழில் முயற்சி வாழ்வாதாரம் ரொம்ப கம்மி அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இதை கொண்டு வந்தது இது யார் கீழே வருது அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கீழே இது எல்லாமே வருது இந்த குழுக்கள் எல்லாம் குழுக்கள் எல்லாமே அதுக்கு தான் நம்ம சொல்கிறது என்னென்னா இது ஊராட்சிகளுக்கு கீழே வருதா அப்படிங்கிற கேட்கும்போது அப்படி வரல வரல இது தனி நிறுவனமாக தனியா இயங்கிக்கிட்டு இருக்க மாதிரி இதுல இதுல என்னன்னா உள்ளது செல்ஃப் ஹெல்ப் குரூப்னு சொல்லிட்டு சுய உதவி குழு ஓகே கிராமத்தில் உள்ள பெண்கள் எல்லோரும் சேர்ந்து பன்னெண்டு பேர் டு இருபது பேர் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குரூப்பா இருக்கலாம் ஒரு கிராமத்துல எத்தனை குரூப் வேணாலும் இருக்கலாம் எத்தனை குழுக்கள் வேணாலும் இருக்கலாம் ஒரு ஒரு கிராம ஊராட்சியில் ஒரு கிராம ஊராட்சியில் நம்ம கிராம ஊராட்சியில் இருபது குழுக்கள் இருக்குன்னா அப்ப அப்படி இருக்கலாம் ஆனா அதுக்கு என்ன ரூல் சொல்றாங்க அப்படின்னா அந்த பன்னெண்டுலேருந்து இருந்து இருபது பேர்ல ஒரு ஆறு பேர் கட்டாயமா வறுமை கோட்டுக்கு கீழே ஓகே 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 அந்த மாதிரி இருக்கு இந்த சுய உதவி குழுக்கள் சுய உதவி குழுக்கள் இந்த குழுக்கள் எல்லாமே ஒன்று உருவாக்குற உருவாக்குறாங்க அது வந்து கிராம ஊராட்சி அளவிலான ஒரு தலைமைன்னு வச்சுக்கோங்க ஒரு தலைமை பி எல் எஃப் பஞ்சாயத்து லெவல் பெடரேஷன் சுயஉதவி குழுக்கள் எல்லாம் ஒருங்கிணைக்கிற ஒரே குழுவாக பி எல் எஃப் பி எல் எஃப் அந்த பி எல் புதுசா யார் இருக்க போறதா அந்த சுயஉதிக் குழுக்களோட உறுப்பினர்கள் தான் அங்கே உறுப்பினர்கள் ஓகே இந்த ஒரு பன்னெண்டு குழு இருக்குன்னா அந்த பன்னெண்டு குழுவுல இருந்து யாரை தேர்வு செய்து அந்த தலைமையாக வைக்கிறாங்களோ அவங்க தலைமையாகும் அவங்க வந்து செயற்குழு பொதுக்குழு இருப்பாங்க ஆனால் இந்த சுயஉதிக் குறிப்போட உறுப்பினர்களை ஆட்டோமேட்டிக்கா பி எல் உறுப்பினர்கள் ஆயிடுவாங்க சூப்பர் இவங்க அந்த ஆள்களை தேர்ந்தெடுக்கிறதும் இவங்க தான் எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதும் இதுல முக்கியமா எல்லாரும் தெரிஞ்சுக்கொண்ட விஷயம் என்னன்னா இந்த பி எலெக்ஷன் இருக்கு ஓ ரெண்டு வருடத்திற்கு ஒரு முறை கண்டிப்பாக எலெக்ஷன் நடத்தணும் அந்த குழுக்களுக்குள்ளே குழுக்களுக்குள்ளே குழுக்கள் உள்ள உறுப்பினர்களே அந்த தலைமையை தேர்ந்தெடுக்கணும் செயற்குழு பொறுப்புள்ள தேர்ந்தெடுத்து ஆனால் ரெண்டு முறைக்கு மேலே ஒரு ஆள் அந்த பொறுப்புள்ள இருக்க முடியுமானா இருக்க முடியாது ஆ இப்போ இதுதான் இங்கேதான் ஒரு பிரச்சனை என்ன இப்போ பெரிய குற்றச்சாட்டு கிராமங்கள் தோறும் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுனா ஒரே ஒரு ஆளு தாங்க வருஷ கணக்கா தலைவியா இருக்கிறாங்க தலைவியா இருப்பாங்க தலைவி பதவியில இருந்து இறங்க மாட்டாங்க இறங்க மாட்டாங்க இது நடக்கக்கூடிய நடைமுறையில எப்படின்னா அந்த தலைவி வந்து அவங்களுக்கு தேவையானவர்களுக்கு லோன் கொடுப்பாங்க தேவையான குழுக்களுக்கு லோன் கொடுப்பாங்க இதுதான் நடக்குது ஆனா ரூல்ஸ் படி என்னன்னா நம்ம ரெண்டு முறைக்கு மேல அவங்க வந்து அந்த பதவியில இருக்க முடியாது இருக்கக்கூடாது கண்டிப்பா சுழற்சி முறையில மாற்றி ஆகிறது ரூல்ஸ் ஓகே ஓகே இன்னொரு விஷயம் என்னன்னா அந்த சுய உதவி குழுக்கள் இருக்காங்கல்ல அதுல வந்து எங்க குடும்பத்துல மொத்தம் பெரிய குடும்பம் கூட்டு குடும்பம் எங்க குடும்பத்துல இருபது பேர் இருக்காங்க பேரும் சேர்ந்து நான் ஒரு குழுவாக இருந்துக்கிட்டு லேக்ஸ் கணக்கில் வர வரக்கூடிய நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படி வாங்கிக்கோமான்னு கேட்டால் வாங்க முடியாது ரத்த சொந்தங்கள் வந்து ஒரு குழுக்கள ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்க முடியும் அதுக்கு மேல அந்த குழுவில் இருக்கக்கூடாது ரத்த சம் வேற வேற குழுக்கள இருந்துக்கலாம் ஓகே அப்படிங்கறது ஒரு ரூல்ஸ் இதெல்லாம் பிஎல்எஃப் இந்த பிஎல்எஃப்க்கெல்லாம் தலைமை வட்டார அளவில் பிஎல்எஃப்னு சொல்லிட்டு பிளாக் லெவல் ஃபெடரேஷன் இது பஞ்சாயத்து லெவலில் இயங்கக்கூடியது பிஎல்எஃப் பிஎல்எஃப் பிஎல்எஃப்க்கு நம்ம தமிழர் என்ன சொல்லலாம்னா ஊராட்சி அளவிலான குழு ஊராட்சி அளவிலான குழு கிராம ஊராட்சி அளவிலான குழுன்னு சொல்லலாம் அதே மாதிரி அது வந்து வட்டார அளவிலான கூட்டமைப்பு அது பிஎல்எஃப் பிஎல்எஃப் பிளாக் லெவல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் ஒரு இதெல்லாம் ஒரு சைடு வச்சுக்கலாம் அதுக்கப்புறம் ஒரு கிராம லெவலில் இயங்கக்கூடியதான் விபிஆர்சி வில்லேஜ் லெவலில் வறுமை ஒழிப்பு சங்கம் வறுமை ஒழிப்பு சங்கம் தனி தனி விபிஆர்சி சுய பி எல் எஃப் இவங்க ரெண்டு ஒரே ஐயப்ப ஒரே டையப்பல வரும் விபிஆர்சிங்கிற தனி ஆனால் இணைந்து பயணிப்பாங்க ஒரு வேலையை செய்யும் போது இணைந்து ஏன்னா வந்து இப்போ வந்து நான் சொன்னல ஒரு பன்னெண்டுலேருந்து இருந்து இருபது பேர் இருக்கக்கூடிய ஒரு மகளிர் உதவி குழுல ஒரு ஆறு பேர் கட்டாயமா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கணும் சொன்னேன் அந்த வறுமை கோட்டு பட்டியலை தயார் பண்றது வறுமை ஒழிப்பு சங்கம் தான் அந்த அவங்களோட வேலை என்ன அந்த வறுமை கோடு மட்டும் இல்ல யா இளைஞர்கள் எத்தனை பேர் இருக்காங்க அவங்க வேலை இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க நலிவடைந்தவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இல்லவங்க இந்த பட்டியலை தயார் பண்றாங்க கிராம ஊராட்சியில் போய் இந்த பட்டியல் குழு குழுக்கிட்ட போனீங்கன்னா இருக்கும் நான் அது சொன்னது தான் ஞாபகம் வருது ஒரு முறை வந்து நான் அப்படிதான் எங்கள் கிட்ட போய் வரங்கக்கோட்டு பட்டியல் கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ எங்கள்கிட்ட இருந்தப்போ அந்த மாதிரி அவங்க வாங்கிட்டு பிபிஆர்சி வாங்கிட்டு போயிட்டாங்க அப்புறம் விபியர்சியில இருந்து கேட்டு தான் நான் வந்து அந்த பட்டியலை வாங்கினேன் அப்போ இப்போ சொல்லும்போது தான் தெரியுது அவங்கள்ட்ட அந்த பட்டியல் வந்து அவங்கள்ட்ட தான் இருக்குது இவங்களுக்கு வந்து இவங்க தான் கொடுக்கணும் யார் கொடுக்கணும் விபிஆர்சி தான் ஊராட்சி எனக்கு அடுத்து அவங்க தான் கொடுக்க வேண்டிய இதாக இருக்குது ஓகே இதுதான் நடமுற பார்த்துருக்கேன் அஜெண்டா போடும்போது அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு கிராம சபைக்கு அஜெண்டா கவர்மெண்ட் வெளியிடும்போது வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களை கணக்கெடுக்கிறதோ இல்லை வீடு தேவையான இருக்கிறவங்க கணக்கெடுக்கிறதோ ஒரு ஊராட்சியில் தண்ணீர் பிரச்சனை அந்த மாதிரி குடிநீர் குழாய் இணைப்பு இல்லாதவங்களை கணக்கெடுக்கோ இவங்களுக்கு கூட அந்த விபிஆர்சி தான் வந்து குழு நியமித்து அவங்க தான் கணக்கு எடுக்கணும்னு சார் ஒரு சில விதிமுறைகள் கூட அதில் வந்து இருக்கு சொல்லுவாங்க ஓகே அதே மாதிரி நம்ம அடுத்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த குழு கடன் குழு கடன் எதுக்காக கொடுக்குறாங்கன்னா எல்லாருமே எதை சொல்லணும்னா நாங்கள் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கோம் இந்த தொழில் இந்த குழு வந்து இந்த தொழில் பண்ணுது நாங்கள் ஒரு இருபது மகளிர் சேர்ந்து இந்த தொழில் பண்ணுறோம் அந்த தொழிலுக்கான கடனை கொடுங்கன்னு சொல்லி தான் வங்கிகள்ல இருந்து கடன் பெறாங்க ஆனால் அப்படி நடக்குதான்னு கேட்டால் என்ன தொழில் செய்கிறாங்கன்னு தெரியல கிடைக்கல ஆனால் அதுக்கான பயிற்சிகள் வழங்கப்படுதான்னு கேட்டால் வழங்கப்படுது அதுக்கு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் வச்சு தனி குழு வச்சு எல்லா மகளிர் சுய சுயோதி குழுக்கும் பயிற்சி வழங்கப்படுது மகளிர் சுய சுயோதி குழுக்களுக்கு வந்து பயிற்சி வழங்கும் தொழில் தொழில் முனைவராக மாற்றுவதற்கு இல்லை தொழில் பயிற்சி அளிப்பதற்கு ஒரு குழு தனியாகவே

தொழில் செய்யணும் இப்போ நம்ம ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் கூட வந்து மகளிர் சுய உதவி குழுக்கள் கொடுத்தாரு அதே நேரத்தில் ஆய்வு பண்ணாரு மகளிர் சுய உதவி கிராம ஊராட்சி குறிப்பிட்ட அந்த கிராம ஊராட்சியில் மகளிர் சுய உதவி குழுக்களை வந்து நாங்கள் வந்து ஆய்வு பண்ணோம் அவங்க வந்து இந்த மாதிரி கைவினை பொருட்கள் பயர் கூடைகள் இதெல்லாம் செஞ்சு ஆன்லைனில் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஏன் அமைதி ஆட்டிங்க அப்படி எந்த ஊரையும் நான் பார்த்தது இல்லை அப்படி நம்ம கலெக்டர் அந்த சொன்ன ஊரு செய்தி சேகரித்து வச்சிருக்கேன் ஊராட்சி குழுக்களை பார்த்தோம்னா நம்ம மக்களுக்கும் ஏதாவது அதை பித்தன விஷயங்கள் பாருங்க இந்த ஊராட்சியில் இந்த மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க மட்டும் ஏன் கடை வாங்கி வட்டிக்கு மட்டும் அதை நம்ம சொல்றது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல இது வந்து பயனுள்ள வகையில பயன்படுத்தக்கூடியவங்களும் இருக்காங்க நகையை திருப்பி வைக்கிறதுக்கும் நகையை திரும்ப திரும்ப வச்சு கடன் வாங்குறதுக்கும் வீட்டு தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும் தான் அதிகமான மக்கள் இதை பயன்படுத்திட்டு இருக்கு இன்னொரு குட்டாம்பாக்கம் ஒரு நம்பிக்கை என்ன இருக்குன்னா சுயதொழில் செய்வதற்கு ஊக்குவிப்பதற்காக வழங்கப்படுகிற இந்த கடன் தான் ஆனால் இது அரசாங்கம் மகளிர் சுய குழு குழுக்கடன் வாங்குறது தள்ளுபடி பண்ணுறாங்கிற ஒரு ஆமாமா போக்குறது இல்லையா அதுக்காக மட்டுமே இந்த குழுக்களை அதிகமாக பயணிக்கிறாங்க அதுக்காகவே குழுக்களை அதிகமாக உருவாக்கி லோன் வாங்கக்கூடிய ஒரு கும்பலும் இருக்குது ஆமா இருக்கிறாங்க அது என்ன இப்போ ரீசெண்டாக ஒரு ஏரியாவில் நடந்த சம்பவம்னா ஒரு கிராம மக்கள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக லோன் காலம் முடிகிறதுக்குள்ளே லோனை பூர்த்தி பண்ணி கட்டுறாங்க ஏன்னா இப்போ எலெக்ஷன் வந்து வரப்போகுது மறுபடியும் திரும்ப நம்ம எல்லோரும் சேர்ந்து நம்ம குழு கடன் வாங்கிட்டோம்னா நம்ம வந்து அடுத்த எலெக்ஷன் வரும்போது யார் வந்தாலும் அதை தள்ளுபடி பண்ணிடுவாங்க எவ்வளோ ஒரு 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 குருட்டுத்தனமான ஒரு தொலைநோக்கு தொலைநோக்குப்பா ஓகே இதுதான் இப்போது அந்த அதில் உள்ள ஆனால் வந்து இது வந்து அடிக்கடி நம்ம மீட்டிங்கு அடிக்கடி இது நடக்கிறது எல்லாமே தீர்மானம் போடுவாங்களா இவங்க கூட்டம்லாம் போடுவாங்களா இல்லை இது தீர்மானங்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா சுய உதவிக்குழக்குன்னு தனியாக தீர்மான புத்தகம் சரியாக வரைவு தனியாக கூட்டங்கள் நடத்தணும் மாதத்துக்கு இத்தனை முறை நடத்தணுங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது அதை ஃபாலோ பண்ணுறாங்க இவங்க மகளிர் சுய உதவி குழுக்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் பிஎல் அவங்க அவங்களும் கூட்டங்கள் நடத்தணும் கூட்டங்கள் வந்து எப்பப்பெல்லாம் நம்ம கிராம சபை கூட்டம் வருஷத்துல நாலு நான்கு கட்டாய வார கிராம சபை கூட்டம் இருக்குல்ல அந்த நாட்களில் இவங்க எல்லாருமே கூடணும் அதே மாதிரி ஆகஸ்ட் மா பதினஞ்சு அன்னைக்கு நடக்கக்கூடிய அவங்களோட கூட்டத்தில் அவங்க எலெக்ஷன் நடக்கும் அப்போ தான் அவங்க எலெக்ஷன் நடத்தி ஆட்களை தேர்வு செய்யும் ஆட்களை தேர்வு செய்யும் இதெல்லாம் நடக்குதான்னு கேட்டால் கிடையாது யாரும் வருவதும் கிடையாது இதெல்லாம் நடக்குதான்னு கேட்டால் கேள்விக்குறிதான் யார் இருக்கிறாங்களோ அவங்களே தொடர்ந்து பயணிச்சுட்டு இருக்காங்க அப்போ கிராம ஊராட்சிகளில் நம்ம வந்து ஆர்டிஐ மூலம் தகவல் கேட்கும் போது என்னன்னா இதுவரைக்கும் பி எல் எஃப்ல தலைவி தலைவர் இருந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களோட பட்டியல் கொடுங்க இருபது வருஷமா பத்து வருஷமா பி இருந்துட்டு இருக்கு அப்படின்னா அதோட பட்டியல் கொடுங்க எப்படி இவங்களையே தலைவராக அங்கீகரிச்சுங்க இதை யார் வந்து கண்காணிச்சது பிளாக் லெவல்ல இருக்கக்கூடிய வட்டார அளவிலான கூட்டமைப்பு தணிக்கை குழு அவங்களுக்கு இருப்பாங்கல்ல அதுவும் தணிக்கை குழுவுமே இந்த உறுப்பினர்கள் இருக்கக்கூடியவங்க தான் அது ஒரு குழுவை பிரிஞ்சு அவங்க தணிக்கை பண்றாங்க தணிக்கை பண்ணுறாங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போயிடணும் ஆனால் வட்டார அளவில் இந்த பிளாக் லெவல் ஃபெடரேஷன் அதாவது வட்டார லெவல் கூட்டமைப்புங்கிறவங்க இந்த ஊராட்சி லெவல் கூட்டமைப்பை கண்காணிக்க வேண்டியது அவங்க அவங்களோட அடிக்கடி எங்கள் ஏரியாவில் இருக்க பிஎல்எஃப் வந்து என்ன செய்வாங்க நோட்டுகளை அள்ளிக்கிட்டு போகும்னு சொல்லுவாங்க எங்கே போறீங்கன்னா எங்களுக்கு தலைமை அங்கே வர சொல்லியிருக்காங்க ஆமாம் அவங்கள நாங்கள் பார்க்கணும் வெரிஃபிகேஷன் பண்ணணும் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற போது அப்புறம் நான் யோசிச்சேன் எப்படி இவங்களுக்கு அங்கே எப்படி ஹெட் இருப்பாங்க அப்படிங்கிறப்போ தான் நம்ம அந்த பிஎல்எஃப்ங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுங்கிறது நம்ம அப்போ தான் அண்டர்லைன் பண்ணுறோம் அது ஒரு பிரான்ச்சாக ஒரு கிளை தொடராகவே வந்து அந்த பிளாக் லெவல் ஃபெடரேஷனுக்கு கீழே எல்லா பஞ்சாயத்தில் உள்ள பிஎல்எஃப் வந்துருது பஞ்சாயத்து லெவல் ஃபெடரேஷன் வந்துருது அவங்க அந்த பிஎல்எஃப் கீழே அந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் எல்லாம் கட்டுப்பாட்டு இது எல்லாமே என்னென்னா எங்கேயுமே தவறு நடக்கக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கட்டமைப்பு சொல்லணும்னா இந்திய அரசாங்கம் இருக்கு இந்திய அரசாங்கத்துக்குள்ள தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கு தமிழ்நாடு அரசாங்கத்துக்குள்ள ஒரு உள்ள உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு உள்ளாட்சி அமைப்பு இப்படி ஒன்றை ஒன்றை வந்து ஒரு டைப் பண்ணி ஒரு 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 தொடர்பு இருக்கிற மாதிரி இந்த பிஎல்எஃப் கீழே பிஎல்எஃப் அப்புறம் விபிஆர்சி அப்புறம் வறுமை ஒழிப்பு சங்கம் இதெல்லாம் சேர்ந்து ஒரே டைப்பாக வருது இது இது என்னென்னா திரை மறைவிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பெரிய ஒரு நிர்வாகம் இது நிர்வாகம் திரை மறைவுக்கு பின்னாடி உண்மை ஏன் சொல்கிறேன்னா இந்த நிர்வாகத்தை பற்றி யாரும் பேசுவதும் கிடையாது யார் இதை குறித்து நம்ம வந்து கிராம ஊராட்சியை போய் என்ன வரவு செலவு வந்திருக்குன்னு எடுக்கிறோம் எல்லாமே பண்ணுறோம் ஆனால் இதில் வந்து அதிகமான பேர் கவனம் செலுத்துறது இல்லை என்ன காரணம் அப்படின்னா இது வந்து பெண்கள் மட்டுமே சேர்ந்து ஒரு குழுவாக இருக்கிறாங்க அதிகமாக ஆண்கள் வந்து இதில் வந்து பயணிப்பது தெரியாது அதனால அதுதான் உண்மை ஆனால் இதுக்கு ஒதுக்கப்படக்கூடிய ஃபண்டு கேட்டிங்கன்னா எவ்வளோ பணம் வந்து நிதியாக ஒதுக்குறாங்க எவ்வளோ கடனாக ஒதுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா எக்கச்சக்கமாக ஒதுக்குறாங்க பணம் வந்து ரோலிங்ல இருந்துட்டே இருக்கு அதே மாதிரி இவங்களுக்கு சந்தா தனியா இருக்குது சந்தா சேமிப்பு சேமிப்பு ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு சந்தா கட்டுறாங்க அந்த குழுவுல இருந்து அந்த குழுவை திருப்பி அந்த சந்தாவை பிரிச்சு அவங்கள எடுத்துப்பாங்க நிறைய விஷயங்கள் நடக்குது இதுல வந்து பணம் அதிகமா புழங்கக்கூடிய இடம்னா அது ஓகே இப்ப பிஎல்எஃப் வந்து ஒரு பதினஞ்சு இருபது குழு ஒரு கிராம ஊராட்சியில இருக்கு கிராம ஊராட்சியில ஒரு பன்னிரெண்டு இருபது சுய உதவி குழு இருக்கு அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் ஒரு தலைமையாக பிஎல்எஃப் இருக்கு பஞ்சாயத்து லெவல் பஞ்சாயத்து லெவல் பண்றேன் அவங்க இந்த சுய உதவி குழுக்கள் வந்து கடன் வாங்கிக்கலாம் பட் ஆனால் இன்னைக்கு இந்த பிஎல் வெளியில் எனக்கு கடன் கொடுக்குன்னு கேட்குற நிலைமையில அவங்களோட கட்டமைப்பு ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரூலை அவங்களுக்கே தெரியலையா என்னங்கிறது வருமானத்தை பெருக்கிறது சுயதொழில ஊக்குவிப்பது இப்போ பஞ்சாயத்துக்கிட்ட உதவி வரலாம் பஞ்சாயத்து என்ன உதவி வரலாம் இப்போ ஒரு கிராம ஊராட்சி நம்ம பார்க்கலாம் என்னன்னா அவங்களே சந்தைப்படுத்துகிறாங்க ஆமா அந்த இப்போ நம்ம கலெக்டர் வந்தப்ப அந்த வயிறுபடியெல்லாம் நாங்களே ஆன்லைனில் பண்ணுறோம் பண்ணும்போது இது ஆன்லைனில் மட்டும் இல்லை வாரத்தில் ஒரு நாள் நம்ம கிராம ஊராட்சியிலே ஒரு சந்தை ஏற்படுத்தி அங்கே சுய உதவிக்குழுக்கள் உண்டாக்குகிற பொருட்களையெல்லாம் மக்கள்கிட்ட டெலிவரி பண்ணலாம் ஆமாம் ஆமாம் அப்படி பிஎல்எஃப் வந்து வருமானத்தை பிறக்கி அந்த வருமானத்துலேருந்து குழுக்களுக்கு சின்ன சின்ன மக்களை வந்து ஊக்கப்படுத்துவதற்கு கடன் கொடுக்கலாம் ஆமாம் ஆனால் இன்னைக்கு ரெண்டுமே டிஃபெண்ட் பண்ணி அதாவது சுய உதவிக்குழுமே அரசாங்கம் டிஃபெண்ட் பண்ணி தான் இருக்குது பிஎல்எஃப்மே அரசாங்கத்தை டிஃபெண்ட் பண்ணி தான் இருக்குது இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம கிராம ஊராட்சி நம்ம எல்லோரும் எங்கே பார்ப்போம்னா நம்மளுடைய வட்டாரத்தையே பார்த்துட்ருப்போம் நமக்கு ஏதாச்சும் கொடுப்பாங்களா ஆனா நமக்குள்ள பவர் என்னன்னா நம்ம தீர்மானம் ஏற்றி ஒன்ன கேட்குறோம் அப்படின்னா அவங்க கொடுத்து ஆகணும் கண்டிப்பாக கொடுத்து ஆகணும் நம்ம கிராமப்புற ஆட்சியில் கேட்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சுய உதவி குழுக்களும் பிஎல்எஃப்பும் ஏற்றக்கூடிய தீர்மானத்தை நம்மளோட கிராம ஊராட்சி நடக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் அந்த தீர்மானம் கண்டிப்பாக அங்கீகரித்துவாங்க ஓகே ஓகே ஏன்னா கிராம ஊராட்சியில் உள்ள அந்த கு உள்ள உறுப்பினர்கள் தான் கிராம ஊராட்சியோட உறுப்பினர்கள் அங்கீகரித்துடுவாங்க அதை கேட்டு எங்கள் கிராம ஊராட்சியில் நாங்கள் சுய உதவி குழுக்கள்லாம் சேர்ந்து இந்த அரசுக்கு சொந்தமான இடத்துல நாங்கள் வந்து காய்கறி தோட்டம் அக்கம் ஓகே போகிறோம் இல்லை நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூடை முடிவு அதாவது வந்து எங்களுக்கு சண்டைப்படுத்துகிறதுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுங்க இல்லை கொடுங்க நான் என்ன வேணாலும் என்ன தொழில்கள் அவங்க செய்யலானாலும் ஒரு அவங்களுக்கு வந்து பயிற்சி இலவசமாக கொடுக்குறாங்க ஓகே சூப்பர் சூப்பர் இப்போ நம்ம ஒரு வகுப்பு போனோன்னால் நம்ம பணம் கட்டணும் அந்த கிளாஸ் போனா பணம் கட்டணும் ஆனா இவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறாங்க வேளாண்மை தொழில் பண்றீங்களா அதுக்கும் பயிற்சி கொடுக்குறாங்க அந்த ஊரக பகுதிகளல எது தொழில் எந்த தொழில் பண்ண முடியுமோ அந்த மக்கள் வந்து எதை விரும்பறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி பயிற்சி கொடுத்து இவங்க எல்லாம் பயிற்சி பெற்றுட்டாங்க அப்ப இவங்களுக்கு வந்து கடன் கொடுங்க இவங்க வந்து சக்சஸ் பண்ணுவாங்க அந்த கடனை கரெக்ட்டா திருப்பி செலுத்தும் பட்சத்துல இவங்களுக்கு வந்து வருடம் வருடம் கடன் கொடுக்கக்கூடிய தொகைங்கிறது உயருது கையில இருந்து நம்ம எதுமே போட போறது இல்ல நம்மளோட உழைப்பு மட்டும்தான் போட போறோம் அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கம் வந்து கடன் கொடுக்குது இப்ப ரீசன்ட்டா பாத்தீங்கன்னா சோர் ஊர் நான் கேள்விப்பட்டிருக்கேன் அந்த ஊர் ஞாபகத்துக்கத்தில் டக்குன்னு ஆனால் அங்கே இருக்க பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த தையல் இயந்திரத்தை கொள்முதல் செய்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கிராம ஊராட்சிக்கில் ஒரு பத்து தையல் இயந்திரம் போட்டு அவங்க ஒரு பத்து இருபது பேர் அங்கே வந்து பணி செய்கிறாங்க ஆமாம் அப்போ வந்து அது வந்து ஒரு ஆடைகள் சார்ந்த ஒரு ஆண்டாக அதில் கூட குறிப்பாக என்னென்னு கேட்டிங்கன்னால் இன்னொரு விஷயங்கள் எப்படின்னா இந்த ஸ்கூல் யூனிஃபார்மே அவங்க தச்சு தலையூர் டெலிவரி பண்ணுறான் அதெல்லாம் ஒரு அருமையான முன்னெடுப்பு முன்னெடுப்பு அதே மாதிரி காய்கறி தோட்டங்களுங்கிறது ஒரு அருமையான முன்னெடுப்பு ஏன்னா எல்லா கிராமங்களையும் சந்தைகள் இருக்குது இந்த மாதிரி சக்ஸஸ் பண்ண கிராமங்களும் இருக்கு அதே மாதிரி அந்த மகளிர் சுய உதவிக்குள்ள பணத்தை வச்சு ஒரு தனிநபராக அவர் குழுவாக ஜெயித்த கதைகளும் இருக்குது தனிநபராக இப்போ நான் வந்து ஆட்டை ஓட்டிகிட்டு இருந்தேன் இப்போ இதனால இப்போ வந்து ஒரு டெம்போ ட்ராவலர் வாங்கி நான் ஜெயிச்சிருக்கேன் அது மாதிரி இதை வச்சு அங்கே ப படிக்க வச்சுருக்கேன் அதெல்லாம் ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி ஆனால் வந்து இந்த பணத்தை தன்னுடைய தேவைகளுக்கு மட்டும் யூஸ் பண்ணிவிட்டேன் ஒரு குழுவா அவங்க அதோட நோக்கத்தையும் இதை சிதைக்கிற மாதிரி சிதைக்கிற மாதிரி ஆயிருக்கு வட்டிக்கு வாங்கி வட்டிக்கு விடுறாங்க அவ்வளவு உடன் வாங்கி அது நிறைய நடக்குது அதுக்கு எல்லாமே காரணம் என்னன்னா இந்த தேர்தல் வந்து இவங்க வந்து சரியா கையாளுறது தான் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை அந்த பொறுப்பாளர்களை மாற்றணும் கண்டிப்பாக மாற்றணும் கண்டிப்பா மாற்றணும்னு சட்டம் சொல்லுது அப்ப அந்த சட்டப்படி இவங்க இயங்குனாங்க அப்படின்னா இது இன்னும் நம்ம என்னென்ன முன்னெடுப்புகளை மக்கள் நினைக்கிறாங்களோ அதை முன்னெடுக்கலாம் ஆனா அதுக்கு மக்கள் மாறணும் மாறணும் இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா இப்ப இந்த வறுமை ஒழிப்பு சங்கமாக இருக்கட்டும் இல்லை இருக்கட்டும் இல்லை பிஎல்எஃப்ஆ இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் இப்போ இந்த இதெல்லாம் இந்த குழுக்கள் ஆர்டிஐயின் கீழே கேட்டோம்னா இந்த குழுக்கள் சம்மந்தமான தகவல்களை தருவாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இன்றைக்கி இளைஞர் மத்தியில் நிறைவு இருக்குது இது ஒரு தன்னிச்சையான அமைப்பு தான் அதில் எந்த மாற்றம் இருக்குது ஆனால் இவங்களை தொழில் செய்வதற்கு ஊக்கப்படுத்துவது கவர்மெண்ட்டு தான் நம்ம கட் நம்ம கொடுக்கக்கூடிய வரி பணத்திலிருந்து தான் இவங்களுக்கு லோன் கொடுக்கப்படுது அப்போ அது சம்பந்தமான தகவல்களை ஆர்டிஐயில் கேட்க முடியுங்கிறது நூறு சதவீதமான உண்மை இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்போ யாருமே வந்து சுயோதய குழுக்கள் சம்மந்தமாக வந்து நீங்கள் ஆர்டிஐயில் கேட்கக்கூடாதுன்னு வந்து பிஏ பதில்ட்டுனாங்கன்னா அவங்களுக்கு நம்ம புத்திமதியாக அப்பீலில் சொல்லணும் நான் என்னுடைய வரி பணத்தில் தான் நீ லோன் கொடுத்துருக்க அந்த லோனை எப்படி செலவு பண்ணுறாங்கிற கணக்கு உரிமை எனக்கு இருக்குது அதனால் நீ வந்து எங்கள் ஊரில் எத்தனை சுயோதைகள் ஒடுங்கு வழங்குது இயங்குது எத்தனை பேருக்கு லோன் கொடுத்தா எவ்வளோ கொடுத்தா எந்த வருஷத்தை கொடுத்தா எந்த தொழிலுக்கு பயன்படுத்தியிருக்கான் அப்படிங்கிற தகவலையும் நம்ம ஆர்டிஐயில் கேட்க முடியும் ஸோ இதே இளைஞர்கள் வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துங்க உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய சுய உதவி குழுக்கள் இந்த மாதிரி பிஎல்எஃப் இதெல்லாம் வந்து நீங்கள் கவனிச்சிங்கன்னா தான் உங்கள் கிராம ஊராட்சி ஒரு வளர்ச்சி பாதைக்கு நேராக நகர்த்த முடியும் இல்லைன்னா கடனை லோன் வாங்க வட்டிக்கு விட லோன் வாங்க வட்டிக்கு விட இதுதான் சுய உதவிகளோட முக்கியமான ஒரு பொறுப்பாக மாறி நிற்கும் இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம் இதில் யாராவது உங்களுக்கு வந்து பாயிண்ட்டாக பேசணும் இல்லை இதை மட்டும் எங்களுக்கு ஷார்ட்டாக குறிப்பிட்டு வந்து நீங்கள் விவாதம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் எங்களுக்கு இந்த வீடியோ முழுமையாக நாங்கள் பார்க்கும்போது ஒரு ஓவரலாக தான் எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் விளக்கியிருக்கீங்க நிறைய சந்தேகங்கள் நிறைய சந்தேகங்கள் வருது ஆகவே எங்களுடைய சந்தேகங்களுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் நிச்சயமாக உங்களுடைய தகவல்களை பதிவிடுங்க நாங்கள் அதை இன்னொரு வீடியோவில் நாங்கள் தெளிவாக எடுத்து நாங்கள் உங்களுக்கான பதிலை நாங்கள் சொல்ல நாங்கள் கடன்பட்டிருக்கோங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறோம் மீண்டும் நல்ல ஒரு உங்களை வேறு எடுமையும் சந்திக்கிறோம் நன்றி நன்றி வணக்கம்